படித்து என்னடா கிழிக்க போறீங்க என்று கேட்பவர்கள் தயவு செய்து இந்த காணொலியை பாருங்கப்பா, கண்டிப்பாக பாருங்க. தயவு செய்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒரு காணொலி இது, மிக மிக முக்கியமானது ஒரு காணொலி. எல்லாரும் படித்து என்ன செய்ய போறீங்கிற கேள்வி இன்னைக்கு நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு இருக்குது. திராவிடம் என்ன கிழித்தது அப்படின்னு கேட்குறவன் எல்லாரும் இந்த காணொலியை கண்டிப்பாக பாரு. ஏன் தெரியுமா? கண்ணு தெரியாத, இரண்டு கண் பார்வையும் இல்லாத ஒரு இளைஞன் வங்கி தேர்வு எழுதி பாஸ் ஆகி வங்கியில் துணை மேலாளராக வந்திருக்கிறார். அதற்கு காரணம் திராவிடம். நான் சொல்லல, அவர் சொல்றாரு. வீடியோ ஆதாரத்தோட காட்டுறேன். முதல் முறையாக எனக்கு அப்படியே பார்க்கும்போதே ஆனந்த கண்ணீர். ஒரு மலைவாழ் கிராமத்தில் பிறந்து, நான் அந்த கிராமத்துக்கு போயிருக்கேன், ஜவ்வாது மலை, பழங்குடியினர் மக்கள் அதிகம் வசிக்கக்கூடிய ஒரு மலை கிராமம். அந்த பழங்குடியின மக்கள் வசிக்கக்கூடிய அந்த மலை கிராமத்திலிருந்து பிறந்து ஒரு பழங்குடியின சமூகத்தில் பிறந்த ஒரு மாணவி, ஒரு பெண், ஒரு சகோதரி இன்றைக்கு மாண்பமை நீதிபதியாக உயர்ந்து நிற்கிறார். அதற்கு காரணம் இந்த திராவிட மாடல் அரசு போட்ட திட்டம். இதுவும் நான் சொல்ல, அவருடைய ரெக்கார்ட் சொல்லுகிறது. என்ன கிழிச்சது திராவிடம் கேட்குறீங்கல்ல, அதுக்கு சொல்கிறேன். ஒரு தாய் பேசுகிறாள், ஒரு தாய் பேசுகிறார். அந்த தாய் பேசுகிற வீடியோவை நான் காட்டுறேன், நீங்கள் முடிஞ்ச அழாமல் பாருங்கள். எனக்கு கண்ணீர் வந்துச்சு. அந்த தாய் விவசாய வேலை செய்து விட்டு, தான் விவசாய வேலை செய்து பிள்ளைகளை படிக்க வைத்து 4 பிள்ளைகளையும் இன்றைக்கு அரசு அதிகாரிகளாக மாற்றியிருக்கிறார். அதற்கு காரணம் திராவிடம். இது எல்லாத்தையும் தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பேச போகிறோம். ரொம்ப தமிழ்நாடு ஏன் இப்படி இருக்குன்னா காரணம் அதாங்க. அது புரியாமல் 10 பேர் இங்கே 10 விதமாக கத்திக்கிட்டு இருக்கான். ரைட்? ஸோ முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள். எல்லா இடத்துக்கும் இந்த வீடியோ எடுத்துகிட்டு போய் சேருங்க. இது முக்கியம். நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோங்கிறது எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். நாம இல்லை, தமிழ்நாடு அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது, திராவிடம் என்ன கிழித்தது என்று கேட்பவர்களுக்கு இந்த வீடியோ போய் சேர வேண்டும், எல்லோருக்கும் போய் சேரட்டும் என்று சொல்லி வீடியோவுக்குள் செல்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். பல அறியப்படாத தகவல்களை எடுத்துக்கொண்டு வந்து உங்களுக்காக பேசுகிறோம். பல ஊடகங்கள் பேச தயங்குகின்ற செய்திகளை பேசுகிறோம். பல ஊடகங்கள் விலை போய்விட்ட நிலையில் நின்று உங்களுக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஸோ Tamil Kelvi உங்களுடைய சேனல், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் பரிந்துரையுங்கள். அது எங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று என்று சொல்லி நான் இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகிறேன். பழங்குடியினர் பிரிவில் இருந்து ஒரு சிவில் Judge முதல் முறையாக வந்திருக்கிறார். மாண்பமை நீதிபதி ஸ்ரீபதி அவர்கள். எனக்கு அப்படி தான் இனிமேல் சொல்லணும். ஏன்னா நம்ம வந்து நம்ம அன்பு தங்கை என்று சொல்லலாம், அதெல்லாம் வேற. ஆனால் அந்த இடத்துக்கு போனால் அப்படி சொல்லணுங்க, அதுக்காக தானே போராடுறோம். மாண்பமை நீதிபதி அவர்களே, உங்களுக்கு என்னுடைய வணக்கம். மாண்பமை நீதிபதி ஸ்ரீபதி அவர்களே, உங்களுக்கு என்னுடைய வணக்கம். எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம், மயிலாட் அப்படின்னு இனிமேல் சொல்லணும். ஏன் இவ்வளோ நாள் எல்லாரும் சொன்னீங்கல்ல, இனிமேல் சொல்லணும். ஏன்னா இவர் வந்தது இருக்குல்ல ஸ்ரீபதி, நான் வந்து நெஞ்சம் நிறைந்து முதலில் Tamil Kelvi சார்பாக வாழ்த்துகிறேன். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய Tamil Kelvi சொந்தங்களின் சார்பாக அவரை வாழ்த்துவோம். நீங்களும் கமெண்ட்ஸில் மாண்புமிகு நீதிபதியை வாழ்த்துங்கள். இன்னும் 3-4 பேரை வாழ்த்த வேண்டியிருக்குது, எல்லாரையும் வாழ்த்துங்க. இவர் வந்து ஜவ்வாது மலை, ஜவ்வாது மலை உங்களுக்கு என்னை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வேலூர் பக்கம் இருக்கக்கூடிய ஒரு மலை. அங்கே தான் அன்பு தங்கை மகா அங்கே பணியாற்றுகிறார். பழங்குடியினர் உண்டு உறைவிட பள்ளியில் பணியாற்றுகிறார். நான் போயிருந்திருக்கேன், உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கேன். தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு. பிள்ளைங்களை ஸ்கூலுக்கே அனுப்ப மாட்டாங்க. மிகச்சின்ன வயதில் திருமணம் செய்யக்கூடிய குடும்பங்கள்லாம் இன்னமும் கூட இருக்குது. சரியா? பல இடங்களில் மரம் வெட்டக்கூடிய பணிகளுக்கு பிள்ளைகளை அனுப்பிவிடுவார்கள், மில் வேலைக்கு அனுப்பிடுவாங்க. ஆனால் மகாலாம் அங்கே போராடி அந்த பிள்ளைங்களை கொண்டு வந்து அந்த பள்ளியை நிறுத்தி, வெறும் மிகச் சொற்பமான மாணவிகள் இருந்த பள்ளியை, மாணவர்கள் இருந்த பள்ளியில் இன்றைக்கி ஆயிரக்கணக்கான மாணவ மாணவியர்களுடைய பள்ளியாக அதை மாற்றப்பட்டிருக்கிறது. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் கடுமையாக அதில் உழைக்கிறாங்க, பல பேரை வந்து படிக்க வச்சுட்ருக்கிறாங்க. ரைட். அந்த மாதிரி ஜவ்வாது மலையில் பிறந்து ஏலகிரி மலையில் படித்து BA BL முடித்து இன்னைக்கு சிவில் ஜட்ஜாக வந்திருக்கிறார் மாண்புமிகு ஸ்ரீபதி அவர்கள். இதில் என்ன முக்கியமானதுனாங்க, எதுக்கு படிக்கணும்னு எல்லாரும் கேட்குறாங்கல்ல, எல்லாரும் படிச்சு எல்லாரும் படிச்சு அப்படின்னு இப்போ சிலர் பேசுகிறார்கள் இல்லையா? அப்படி இல்லை, ஜவ்வாது மலைக்கு போய் பார்த்தா தெரியும் படிப்பினுடைய அவசியமும் கல்வியினுடைய தேவையும் என்னன்னு. இதில் வந்து அவருடைய இணையரை வந்து நம்ம பெரிய அளவில் பாராட்டணும். ஏன்னா இன்றைக்கு அவர் ஒரு மாண்புமிகு நீதிபதியாக உயர்ந்து நிற்கிறார் என்றால் அதுக்கு அவருடைய இணையர் ஒரு பெரிய காரணம். அவருடைய வாழ்விணையர் கணவர், அவர் வந்து திருமணமான பிறகு குழந்தையும் பிறந்துடுது. குழந்தை பிறந்து 2 நாளில் இந்த எக்ஸாம், சிவில் ஜட்ஜுக்கான எக்ஸாம் 2 நாளில் வருகிறது. ரைட். 2 நாள் பச்சை உடம்புன்னு சொல்லுவோம்ல, யோசிச்சு பாருங்க, 2 நாள். அப்போ எவ்வளோ வெறி இருக்கும் படிப்பின் மீது இல்லை? அந்த அது புரியாது விடுங்க. அது அங்கே போய் ஒரு காரணங்க, கும்பிட்றன் சாமின்னு எவ்வளோ நாள் சொல்லிட்டு இருக்கிறது இல்லை? அப்போ அந்த வெறி அவர்களை இயக்குகிறது. இயக்கி பச்சை உடம்பு, குழந்தை பிறந்து 2 நாட்கள் ஆனாலும் சென்னைக்கு தேர்வெழுத வந்து அவருடைய இணையர் தான் அவரை அழைச்சிட்டு வராங்க. அதை வந்து அவ்வளவு அவருக்குன்னு ஒரு பிரத்யேக காரை ரெடி பண்ணியிருக்கிறாரு. இதெல்லாத்தையும் ரெடி பண்ணி அவங்கள கூட்டு வந்து தேர்வு எழுத வச்சு நம்ம வந்து அவங்க இன்றைக்கி பாஸ் ஆகி நீதிபதியாக வந்திருக்கிறார். அவருடைய இணையர் வெங்கட்ராமன், அவரையும் நம்ம வந்து அவ்வளவு மனம் திறந்து பாராட்டணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதில் ரொம்ப முக்கியம், இப்போ இதில் 10 பேர் கேட்பான், ஏய் அவங்க படித்தாங்கடா, அவங்க படித்தாங்க, ஆதி தமிழ் குடி படித்தார்கள், அதனால் அவர் நீதிபதி ஆனார், இது என்னடா திராவிட என்னடா கிழிச்சுது அப்படின்னு 10 பேர் கேட்பீங்க.
அவர் தான் படித்தார், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அவரை படிக்க வைப்பதற்கான எல்லா வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுத்தது இங்கிருந்த திராவிட கட்சியினுடைய ஆட்சிகள். அது ரொம்ப முக்கியம். குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு திட்டம் கொண்டு வருது. முழுக்க தமிழ் வழியில் மட்டும் படித்தவர்களுக்கு அரசு வேலையில் முன்னுரிமை அப்படின்னு ஒரு சட்டத்தை கலைஞர் கொண்டு வருகிறார். வழக்கம் போல கலைஞர் என்ன கொண்டு வந்தாலும் எதிர்க்கப்படும் அல்லவா, அந்த மாதிரி அது எதிர்க்கப்பட்டு அதை வந்து நடைமுறைப்படுத்துவதில் சிக்கல். 2011 ஆட்சி மாற்றமும் ஏற்பட்டு விடுகிறது. கலைஞர் கொண்டு வந்த எந்த திட்டமும் தான் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் அதன் பிறகு தொடராத. அந்த மாதிரி அந்த திட்டத்தை தொடர்வதில் அவர்களுக்கு பெரிய அக்கறையும் இல்லை. 10 ஆண்டுகள் அந்த திட்டம் பெரிய அளவில் பலனளிக்கவில்லை. அது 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 அமல்படுத்தப்படலை. அது எங்கேயும் பிராக்டிஸ் பண்ண முடியாத ஒரு சூழலை உருவாக்கிட்டாங்க. 10 ஆண்டுகளுக்கு பிறகு 2021 மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தமிழ்நாடு முதலமைச்சராக பதவியேற்ற பிறகு தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு அரசு வேலையில் முன்னுரிமை என்பதை அழுத்தம் திருத்தமாக கொண்டு வந்து அதை செயல்படுத்த தொடங்குகிறார். அதனுடைய விளைவு, முழுக்க தமிழ் வழியில் படித்த மாணவி ஸ்ரீபதி அவர்களுக்கு முழுக்க தமிழ் வழியில் படித்ததனால் கிடைக்கக்கூடிய அந்த முன்னுரிமையும் கிடைத்து இன்றைக்கு அவர் சிவில் ஜட்ஜாக வந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னால், திராவிடம் என்ன கிழித்தது அப்படின்லாம் கேட்குறீங்கல்ல, இதைத்தான் கிழித்தது. சரியா? இப்படி ஏராளமான நீதிபதிகள், ஏராளமான மருத்துவர்கள், ஏராளமான பொறியாளர்களை உருவாக்கி இருக்கிறது. இவ்வளோ நாள் என்ன கேட்டீங்க? திராவிடம் படிக்க வைத்ததா அப்படின்னு கேட்டீங்க. ஏ இவ்வளோ பேர் படிச்சிருக்காங்கடா அப்படின்னு கேட்டோம்னா எல்லோரும் படித்து என்ன செய்ய போகிறார்கள் அப்படின்ட்டீங்க. என்னதான் உங்கள் பிரச்சனை? எல்லோரும் படித்து என்ன செய்ய போகிறாங்க? உங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளைகளை யாரையும் படிக்க வைக்காதீங்கன்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறீங்க. அது விவரமாக எல்லாரும் படிக்க வச்சிடுறீங்க. என்ன லாஜிக் இது? உங்கள் வீட்டு பிள்ளைகளெல்லாம் படிக்கணும், பாட புத்தகத்தை தவிர வேறு புத்தகத்தை படிக்கவே கூடாது, பாட புத்தகத்தை தான் படிக்கணுங்கிற அளவுக்கு தெளிவாக இருக்கிறீங்க. உலகத்தையே படிக்காது. ஆனால் ஊரா வீட்டு பிள்ளையா இருந்தால் படிப்பு வரலன்னா விடு, ஊர் சுற்றி பார்க்கணும்னு ஆசைப்படுறியா போய் ஊர் சுற்றி பாரு, நீ டூரிஸ்ட் கைடு அப்படின்னு அட்வைஸ் பண்ணுறது. நம்ம வீட்டு பிள்ளைன்னு வந்தால் மற்றதெல்லாம் அப்புறம், முதல்ல பாட புத்தகம் தான் அப்படின்னு சொல்லணும். நல்லா இருக்குல்ல? இப்போ திராவிடம் என்ன கிழித்தது என்று கேட்பவர்களுக்காக இதை சொல்லுகிறேன். இவையெல்லாம் இந்த அரசு கொண்டு வந்த திட்டங்கள். இதை எடுத்து சொல்கிறதுக்கு கூட இங்கே நாதி இல்லை, அதான் கஷ்டம். அதாவது திமுக கொண்டு வந்த திட்டங்கள் இருக்கு இல்லையா, ஏராளமான திட்டங்கள், அதெல்லாம் அங்கே போய் சொல்கிறதுக்கு கூட என்ன கிடையாது முறையா. அவ்வளோதான். அவங்களும் சொல்ல மாட்டாங்க, ஊரானும் சொல்ல மாட்டான், பலன் பெற்றவனும் சொல்ல மாட்டான், இப்படியே போயிடுது. இப்போ இது ஒன்று ஸ்ரீபதி. இன்னொன்று, இப்போ நீங்கள் ஒரு கண் பார்வையற்ற ஒரு இளைஞர், அவர் வந்து மதுரையில் அந்த பதிவை வந்து மாண்புமிகு கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி போட்டிருக்கிறார். கலைஞர் நூற்றாண்டு நூலகம் திறக்கப்பட்டு 100வது நாளில் நூலகம் சென்றிருந்தோம். அப்போது மாற்றுத்திறனாளி பிரிவில் வாசித்துக் கொண்டிருந்த மாணவன் ஸ்ரீகாந்த் அவர்களை சந்தித்தேன். போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருந்தார். கலைஞர் நூற்றாண்டு நூலகம் மதுரையில் அவ்வளோ பெரிய நூலகம், தென் மாவட்ட மக்களுக்கு ஒரு பெரிய வரம்.
4 வருஷம் ஆச்சு, எய்ம்ஸுக்கு ஒரு செங்கலை கூட வைக்கல ஒன்றிய அரசு. ஆனால் ஆட்சிக்கு வந்த 2 ஆண்டுகளில் மாபெரும் நூலகத்தை கட்டி முடித்து அதை திறந்து வைத்து விட்டார் மாண்புமிகு முதலமைச்சர். என்னங்க வேணும்? ஒரு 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 வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய மாற்றம் பாருங்க. இது ஒரு மாணவர், பார்வையற்ற மாணவர், மாற்றுத்திறனாளி, பார்வையற்ற மாற்றுத்திறனாளி, பிரெய்லி லெட்டர்ஸ், நீங்கள் கைகளால் தொட்டு உணர்ந்து படிக்கக்கூடிய முறை, பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று இருக்கக்கூடிய பிரத்யேக கல்வி முறை பிரெய்லி. அந்த பிரெய்லி முறையிலான புத்தகங்கள் அங்கே மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று தனியாக ஒரு ஃப்ளோரே இருக்குது, தனியாக அதில் உட்கார்ந்து படிக்கிறார். படித்து அவர் தேர்வெழுதி அவர் தேர்ச்சி பெற்று வங்கி உதவி மேலாளராக இன்றைக்கு வந்திருக்கிறார் ஸ்ரீகாந்த். ஸ்க்ரீனில் பாருங்க, அதை எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அவரோடு அன்பில் மகேஷ் அவர்கள் உரையாடுகிறார். அந்த உரையாடலை மட்டும் நீங்கள் பாருங்களேன், நெகிழ்ந்து போவீர்கள். நீங்கள் அதை பாருங்கள்.
உங்கள் பேர் என்ன?
சார் என் பேர் ஸ்ரீகாந்த் சார்.
உங்களுக்கு என்ன வயசு?
சார் எனக்கு வயசு 24 நடந்துகிட்டு இருக்கு சார்.
24. Very good.
ஆமாம் சார், MA BEd முடிச்சிருக்கேன் sir.
இப்போ very good, very good Srikanth.
இப்போ இந்த லைப்ரரி உங்களுக்கு எந்த அளவுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கு? இதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு உங்களுக்கு ஏதாவது கிடைச்சிருக்கா வசதியோட? இப்போ எப்படி ஃபீல் பண்றீங்க நீங்க?
சார் இப்போ மதுரை மாவட்டத்தில் எங்களுக்கு இந்த லைப்ரரி கிடைச்சது ரொம்ப வரப்பிரசாதமாக இருக்குது சார்.
ஓகே.
ஏன்னா நாங்கள் இங்கே மதுரையில் வந்து நாங்கள் பிளைண்டுகளாக கூடி படிக்கும் பொழுது எங்களுக்கு லைப்ரரி இல்லை.
ஓ.
இப்போ எங்கள் முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் எங்களுக்கு சிறப்பு லைப்ரரி ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
ம்.
இந்த லைப்ரரி மூலயமா நாங்கள் பல எக்ஸாம் போட்டித் தேர்வுகளுக்கு படித்து பாஸ் ஆகி வேலைக்கு போக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம் சார்.
அப்போ எவ்வளவு சந்தோஷமாக இருக்குது இதெல்லாம் பார்க்கறதுக்கு. படித்து ஒரு பார்வையற்ற மாற்றுத்திறனாளி வங்கி மேலாளராக வருகிறார். ஒரு பார்வையற்ற மாற்றுத்திறனாளி வங்கியில் மிகப்பெரிய பொறுப்புக்கு வருகிறார். ஒரு பழங்குடியின சகோதரி மாண்புமிகு நீதிபதியாக வருகிறார். இல்லையா? இதெல்லாம் இன்னொரு தாய் பேசுகிறார். அந்த அம்மா பேசுகிறாங்க. அரசு வேலைக்கு தயார் பண்ணி அந்த பிள்ளைங்க படிக்குது. அரசு வேலைக்கு படித்து அரசு வேலை கிடச்சிருது. 4 பிள்ளைங்களுக்கும் அரசு வேலை கிடச்சிருது. அந்த அம்மா பேசிய வீடியோ வந்து வைரல் ஆகிட்டு இருக்குது இணையத்தில். அந்த வீடியோ நீங்கள் கொஞ்சம் பாருங்கள். இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். எனக்கு இந்த வீடியோ பார்த்து கண் கலங்கிட்டேன் நான். நீங்கள் பாருங்கள்.
என்ன பேசுறதுன்னே தெரியல எனக்கு. 4 பிள்ளைங்க எனக்கு. அவங்க அப்பா 8 படிக்கையில அவங்க அப்பா இறந்து போயிட்டாரு. இவங்கள அப்பா அதில் வச்சு அவரு நம்ம பிள்ளைங்களை எப்படியாவது படிக்க வச்சு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும்னு நினைச்சாரு. அதை வச்சு நாங்கள் 4 பிள்ளைகளையும் நாங்கள் 2 பேரும் விவசாயம் பண்ணி தான் நாங்கள் படிக்க வச்சோம் எங்கள் பிள்ளைங்களை. 4 பேர். இது மூத்த பொண்ணு, இது ரெண்டாவது பையன் வந்திருக்கான் சார். படிக்க வச்சோம் சார். படிக்க வச்ச பையன் அவருக்கு ஐடியா சொல்லி எல்லாமே முன்னுக்கு வர சொல்லி வச்சான் சார். நான் நல்ல நேரத்துக்கு 4 பிள்ளைகளும் வேலைக்கு வந்துட்டாங்க சார். எல்லாம் நன்றி வணக்கம். இதுக்கு மேலே என்ன பேச எனக்கு தெரியல.
சரி சார், 4 பேரும் வேலைக்கு வந்தாங்க. எனக்கு ஒரு சந்தோஷம் தான். அம்மா அப்பாவுக்கு நல்லபடியா இருக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.
பார்த்துட்டீங்களா எவ்வளவு நெகிழ்ச்சியா இருக்குது? தான் வயலில் விவசாய கூலியாக, விவசாயியாக தான் வயலில் இருந்து போராடி, ஆனால் தன் பிள்ளைகள் எந்த இடத்துலையும் தான் பட்ட கஷ்டத்தை பற்றக்கூடாது. அப்போ விவசாயமே செய்யக்கூடாது அப்படிங்க யாரும் சொல்லலப்பா. இதே பிள்ளைகள் அரசு வேலைக்கு போய் நல்லா சம்பாதிச்சு இல்லையா, நவீன தொழில்நுட்பத்தோடு என்ன செய்யலாம், விவசாயத்தை செய்யலாம், செய்வாங்க. அப்படி இங்கே ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துட்டு, ஐடி கம்பெனியில் வேலை பார்த்து பல லட்சங்களை சம்பளமாக பெற்றுக்கொண்டு சென்னைக்கு அருகில் காஞ்சிபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் விவசாயம் செய்யக்கூடிய பிள்ளைகள் மென்பொருள் துறையினுடைய வல்லுநர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அப்புறம் கஞ்சிக்கு என்ன பண்ணுவேன், சோத்துக்கு என்ன பண்ணுவேன், நீ படிச்சுட்டேன்னா என்ன பண்ணுவேன், நீ படிக்காத இங்கே வா இங்கே வா. சரி, எல்லாரும் விவசாயி ஆகிட்டா எல்லாரும் உற்பத்தி பண்ணி யார்கிட்ட விற்கிறது? லாஜிக் வேணும்ல. எல்லாரும் விவசாயம் பண்ணிட்டோம், எல்லாரும் விவசாயம் பண்ணுறதுக்கு இடம் வேணும். எங்கே இருக்கிற குடியிருக்கிற வீட்டெல்லாம் இப்போ இடிச்சிட புரியல. இந்த மாதிரி குண்டக்க மண்டக்க பேசினா, அப்போ நீங்கள் பேசுகிற மாதிரி இந்த பக்கமும் பேசினா விவசாய நிலம் மொத்தம் எவ்வளோ இருக்குது, விவசாயத்துக்கு என்ன வேணும், தண்ணி வேணும், தண்ணி எங்கேருந்து இருக்குது, விவசாய நிலம் மொத்தமாக எவ்வளோ இருக்குது, அதை எப்படி இது பண்ணுறது, இப்படி 1008 பிரச்சனை அதுக்குள்ளே இருக்குது. உணர்வுகளை தூண்டுறது, உசிப்பி விடுறது, அறிவு சார்ந்து சிந்திக்க வைக்கிறது இல்லை. அறிவு சார்ந்து சிந்திப்பதுன்னா என்ன? எல்லாரும் படிச்சுட்டு போயிட்டு யாருமே விவசாயம் பண்ணக்கூடாது அப்படி யாரும் பேசலை. திருப்பி திருப்பி சொல்கிறேன், படித்து முடித்து நான் ஒரு அரசு அதிகாரியாக ஆக வேண்டும், நான் ஒரு வழக்கறிஞராக ஆக வேண்டும், நான் ஒரு நீதிபதியாக ஆக வேண்டும், நான் ஒரு மருத்துவராக ஆக வேண்டும் என்று விரும்பினால் அவர்கள் அதை செய்வதற்கு, அந்த இடத்தை அடைவதற்கு எல்லாவற்றையும் செய்து கொடுக்கணும். நீ ஆய் என்ன பண்ண போறேன்னு கேட்கக்கூடாதுன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். நான் அக்ரிகல்ச்சர் படித்து விவசாயியாக தான் ஆக போகிறேன், வெறி குட்டி வா அப்படி சொல்லணும். இளம் வயதில் 10 பருவத்தில் ஒருத்தன் சரியாக படிக்காமல் சுற்றிக்கிட்டு இருந்தான்னா, தம்பி படிப்போட அருமையை புரிஞ்சுக்கோ, படின்னு சொல்லணும். அதை விட்டுட்டு படிக்க பிடிக்கலையா விட்றா வாடான்னு சொல்லக்கூடாது. வா நீ ஊர் சுற்றி காட்டுற கைடு ஆக்கிறேன்னு சொல்லக்கூடாது. நம்ம வீட்டு பிள்ளைகள்ட்ட அப்படி சொல்கிறோமா? இல்லை இல்லை, அதை தான் சொல்கிறோம். அப்போ படிப்பு என்பது இங்கே என்ன மிக மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அறிவு அற்றம் காக்கும் கருவி, அது வேணும் இல்லையா? ஒருமைக்கும் தான் கற்ற கல்வி எழுமைக்கும் ஏமா புடைத்தன்னா வள்ளுவன். அது எவ்வளோ முக்கியம். அதான் திராவிடம் இங்கே செய்திருக்கிறது, திராவிட மாடல் செய்திருக்கிறது. அதனால தான் இன்றைக்கி யூஎஸ்லேயும் ஆஸ்திரேலியாலையும் யூகேலையும் இங்கிருந்து ஏராளமான மென் பொறியாளர்கள் போய் உட்கார்ந்துருக்கிறீங்களே. தமிழர்கள் நாங்கள் இது திராவிடம் என்ன கிழித்தது எல்லாம் கரெக்டு தான். திராவிடம் வேறு தமிழ் வேறுன்னு பேசியே நீங்கள் பல பேர் இங்கே நாட்டை நாசமாக்கிட்டீங்க, விட்டுருங்க.
ரெண்டும் ஒன்று தான். நீங்கள் வெளிநாட்டில் உங்களுடைய திறமையால் தான் இருக்கிறீர்கள் என்று நம்பக்கூடிய திராவிடம் என்ன கிழித்தது, திராவிட மாடல் அரசு என்ன கிழித்தது, அல்லது இந்த திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட ஆட்சியாளர்களால் எங்களுக்கு எந்த பலனும் இல்லை, நாங்கள் எங்கள் திறமையால் தான் வந்தோம் நீங்கள் சொல்வீர்கள் என்று சொன்னால், உங்கள் முன்னோர்கள் என்ன அவருடைய திறமையால் இதே மாதிரி போல அமெரிக்காவுக்கோ ஆஸ்திரேலியாவுக்கோ உங்கள் தாத்தாவோ பாட்டியோ போயிருக்கணும்ல, ஏன் போல? அவர்களெல்லாம் திறமையற்றவர்களா ஒத்துக்கிறீங்களா? அப்போ அவர்களுக்கு எந்த திறமையும் கிடையாது, கல்வி அறிவு கிடையாது அப்படியா? இல்லை, அவர்களை படிக்க விடலை, அவன் படிக்கக்கூடாதுன்னு சொன்னான். ஏன்டா அவர் படிக்கக்கூடாதுன்னு ஒருத்தர் வந்து கேட்டார். periyar கேட்டார், சரிதானே என்று அண்ணா பின் வந்தார். படிக்க வைப்பதற்கு அரசின் மூலமாகத்தான் முடியும், நாங்கள் ஆட்சி கட்டிலில் போய் அமர்கிறோம் என்று அவர் தேர்தல் பாதையை தேர்ந்தெடுத்தார். அவர் மறைந்தார். பெரியாரின் திட்டங்களை சட்டமாக்க வேண்டும் என்று விரும்பிய அண்ணாவின் பாதையில் தமிழ்நாட்டை செம்மையாக தன்னுடைய திட்டங்களால் வழிநடத்தி இன்னைக்கு இவ்வளோ பிள்ளைங்க படித்து இன்னைக்கு இந்த இடத்துல போய் நிற்குதுன்னா அதற்கு காரணம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அப்போது இதெல்லாத்தையும் மறைச்சிட்டு இப்போது ஒரு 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 அம்மா இன்றைக்கி நம்ம பார்த்தோம் மதுரையில், பூரணம் அம்மாள் இல்லையா, பல கோடி ரூபா மதிப்புள்ள தன்னுடைய சொத்துக்களை இடங்களை அவங்களுக்கு வாரிசு கிடையாது, விற்கலாம், சொந்தக்காரங்களுக்கு கொடுக்கலாம், இல்லை பல கோடி ரூபாய் மதிப்புள்ள தன்னுடைய இடங்களை அரசு பள்ளிக்கு தானமாக வழங்கிய அந்த தாயை எவ்வளவு வணங்கினாலும் தகும் இல்லையா? ஏன் கொடுக்குறாங்க அந்த அம்மா? ஏன்? கல்வியின் மகத்துவம் தெரிந்திருக்கிறது அந்த தாய்க்கு. இப்படி கல்வியின் மகத்துவம் தெரிந்த ஒரு மண் தமிழ்நாடு. படிப்பு படிப்பு படிப்பு, இங்க எப்படியாவது பிள்ளைகளை படிக்க வச்சிடணும். பிச்சை புகினும் கற்கை நன்றே அப்படி சொன்ன தமிழ்நாடு இல்லையா? இதில் இப்போ ஒரு கூட்டம் எதுக்கு படிக்கணும்னு கேட்டுட்டு வர்றாங்க. ரொம்ப ஆபத்தான கூட்டம். ஏன்னா நீங்கள் படிக்கலைன்னா தான் அங்கே நிற்பீங்க, அங்கே நின்னா தான் நீங்கள் கூலி வேலை, தினக்கூலி இந்த மாதிரி வேலைக்கு போக ஆரம்பிப்பீங்க. அப்போ தான் நீங்கள் உங்களை ஏற்கனவே திருப்பி இன்னொரு பக்கம் இவன் பேரலாக வர்றான், நீ சூத்திரன், சூத்திரர்களுடைய வேலை என்னது? மற்ற மூன்று வர்ணத்தாருக்கும் சேவை செய்வதுன்னு வர்றான். நீ படிச்சிட்டேன்னா மற்ற மூன்று வர்ணத்துக்கும் சேவை செய்ய மாட்டேன். அப்போ நீ படிக்காமல் இருக்கணும். படிக்காமல் இருந்தால் தான் நீ சூத்திரன் என்பதை உணர்வாய். நீ சூத்திரன் என்பதை உணர்ந்தால் தான் நீ மற்ற மூன்று வர்ணத்துக்கும் வேலை செய்வா. அப்போ நீ மற்ற மூன்று வர்ணத்துக்கும் வேலை செய்யறதுக்கு நீ முதல்ல படிக்காமல் இருக்கணும். அப்போ நீ படிக்காமல் இரு அப்படின்னு சொல்கிறதுக்கு அவன் சொன்னான்னா நீ அவன்கிட்ட சண்டைக்கு போவ. இவங்களை வச்சு சொல்ல வைக்கிறது பேரலாக இவங்க வருவாங்க. யாருன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நான் தெளிவாக சொல்லணுமா? புரியுது இல்லை? இவங்க வந்து படிக்காதேம்மா, படிக்காமல் நீ இப்படி இருப்ப, அவன் வந்து வா, இவ்வளோதான். இதாங்க நடக்கு. இதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த அரசு திராவிட மாடல் அரசு, திராவிட இயக்கங்கள், தந்தை periyar, பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் டாக்டர் கலைஞர் உள்ளிட்டவர்கள் தீட்டி கொடுத்த திட்டங்கள், பெருந்தலைவர் காமராஜர் வகுத்து கொடுத்த பாதை, இவையெல்லாம் தான் தமிழ்நாட்டை உயர்த்தி இருக்கிறது. இன்றைக்கு இதெல்லாம் இப்போ நான் பேசின இந்த விஷயம்லாம் அதனால் சாத்தியமான விஷயங்கள். பெருந்தலைவர் காமராஜரை நன்றியோடு நினைவு கூறுவோம்.
தந்தை பெரியாரை, பெருஞர் அண்ணாவை, முத்தமிழர் டாக்டர் கலைஞரை, இன்னைக்கு இந்த இப்போ பாருங்கள் இவ்வளவு பெரிய விஷயம், இந்த நூலகம், இதெல்லாம் இவங்களுக்கு வேலை கிடைச்சதுக்கு இன்றைய முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உள்ளிட்டவர்களை வாழ்த்தி நன்றி பாராட்டி நம்ம வந்து நன்றி சொல்லுவோம். நன்றி மறப்பது நன்றன்று என்பதை புரிந்து கொள்ளுங்கள் தமிழ் சொந்தங்களை என்று சொல்லி இதை வந்து எல்லா இடத்துக்கும் இந்த வீடியோவை கொண்டு போய் சேருங்க. ஏன்னா திராவிடம் என்ன கிழித்தது என்று எல்லோருக்கும் தெரியட்டும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.